இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சேவனை மருந்து வைக்கிறவங்களுக்கு அந்த மருந்தை எடுக்கிறதுக்கு உண்டான மூலிகை இதுதாங்க. இந்த மூலிகையை பற்றி இந்த மாதிரி நம்ம கேட்க போகிறோம், பார்க்கலாங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சேவனம் வைக்கிறது மருந்து நம்ம நம்ம பார்த்துருக்குறோம், ஓகேங்களா?
ம் ம்
இந்த மருந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி எடுக்கணும், இது எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு அதை பற்றி சொல்லுங்களா?
ம் இப்போ வந்து செய்வினை அப்படின்னு பார்க்கும் போகும்போது ஒரு குடும்பத்தில் செய்வினை வைக்கிறாங்கன்னா சகல பேத்து பேர் வேணும், அவங்களோட வாசக்கால் மண் வேணும், இதெல்லாம் வச்சு ஃபோட்டோ மெயின் வேணும்.
ஆ
அப்படி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா வாசக்கால் மண் வேணும்,
ஃபோட்டோ இல்லைன்னா அது மாதிரி
வாசக்கால் மண் வேணும். அதை எடுத்துட்டு போய் செய்வினைகள் வைக்கும் முறை அப்படின்னு பார்க்கும் போகும்போது பன்னியில் வைக்கலாம்.
இல்லைம்மா. இப்போ இன்னொரு விஷயம் நான் கேட்டீங்கன்னா, சில பேர் அது இல்லாமல் வேற எப்படி எந்த மூலியமா இவங்க சேவனம் வைக்கிறாங்க?
ம்
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா
செய்வனை வைக்கிறது வந்து துணியில வைக்கலாம், மண்ணில் வைக்கலாம், முடியில வைக்கலாம், ஃபோட்டோவில் வைக்கலாம், எல்லாத்துலேயும் வைக்கலாம்.
ஆ ஆ ஆ ம் பா இவ்வளோ விஷயம் இருக்குது.
அப்போ செய்வனைகளை வைக்கிறோம் அப்படின்னா இந்த செய்வனைகளை வச்ச பிறகு எப்போ பாதிக்கும், எந்த நாளையில பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், தவறுனா ஒரு வருஷம்.
ம் ரெண்டு சரிங்கம்மா. இப்போ சேவனம் வைக்கிறவங்களுக்கு எப்படி அவங்களோட சேவனம் வச்சுன்னு எப்படி அவங்களுக்கு தெரியும்?
ஆஹ் அந்த குடும்பத்துல செய்வனைகள் வச்சு இப்போ நல்லா சம்பாரதனை இருக்கு, வருமானங்கள் இருக்கு, நல்லா ஓடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க குடும்பம் வந்து சோர்ந்து போயிருக்கும், சோற குத்தம். அப்போ கணவனுக்கு ஆபத்து வரும், மனைவிக்கு ஆபத்து வரும், குழந்தைங்களுக்கு ஆபத்து வரும், பண நஷ்டங்கள் வரும், தொழில் முடக்கம் வரும், கை கால்கள் வலிகள் வரும். அப்போ வந்து செய்வனை பிரச்சனை.
ஓ, இதுதான் இவ்வளோ விஷயம்.
ஆமாம், அப்போ ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க, வருவாங்க வீட்டுக்கு, ஆனால் சரியாகாது.
ம்
இந்த செய்வனை இருந்தாவா கண்டிப்பாக சரியாகாது. அப்போ இந்த செய்வனை யார் வச்சாங்க அப்படின்றது நம்ம பார்த்து அந்த செய்வனை எடுத்துடணும். அந்த செய்வனை எடுக்கிறதுக்கு தான் இந்த மை.
ஓ, இதுதான்.
இந்த மை தான் செய்வினை எடுக்கும் மை.
ம்
இந்த மை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவங்களோட உச்சி பாதத்தில் வைக்கணும்.
ம்
அவங்க உச்சி பாதத்தில் வச்சு அவங்களோட பாதையடி மண் எடுக்கணும். அவங்க பாதையடி மண் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல வச்சுக்கிட்டுனா போதும், செய்வினைகளை நான் எடுத்து கொடுத்துருவேன். எடுத்து கொடுத்து அந்த ரத்தத்தில் சம்மதப்பட்ட செய்வனை, அப்போ அந்த ரத்தத்தில் சம்மதப்பட்ட செய்வனை எடுத்ததுன்னா தான் உடல்நிலை சரியாகும். அந்த செய்வினைகளை எடுக்காமலே எடுத்துட்டே போ அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சரியாகாது. இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை உடைக்கிற, ஒரு வாழை மரத்தை நட்டு வைக்கிறேன் போ, சரியா போச்சு, இனிமே நீ பயப்படாத, ஒரு கயிறு கட்டி அனுப்பி விட்டா அது இல்லை.
சரியாகாது.
செய்வினை எடுக்கணும்.
சேவனை எடுக்கணும்.
ஆமா, செய்வினை எடுத்து அந்த செய்வினைக்கு உள்ள மூலிகை ஒண்ணு இருக்கு.
சரிங்கம்மா.
இப்ப சேவனம் வைக்கிறதுன்னா அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேவனம் வைக்கிறதுக்கும் இப்போ வந்துட்டு இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக என்னன்னா இப்போ நிறைய டிவியில பார்த்தோம்னா எல்லாமே சேவனம் வைக்கிறேன், அப்படி வைக்கிறேன், இப்படி வைக்கிறேன்னு டிவிலே பயங்கர விளம்பரம் வந்துட்டு இருக்குது.
ம் ம் செய்வனை வைக்கிறதா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
அது எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்குது. இப்போ ரீசனாக வர இப்போ டிவிலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆனா இதை வச்சு அவங்களுக்கு என்ன பலன்?
அது வந்து பலனுக்காக இதை செய்ய போறது கிடையாது. இது வந்து எனக்கு ஒரு விரோதி இருக்கான்,
அப்படி கூட இருக்கலாம், நிறைய பேருக்கு இருக்கலாம்.
எனக்கு ஒரு விரோதி இருக்கான். இப்ப எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் சொல்றேன்.
ஆ ஆ
நீங்க பல இடத்துல யூடியூப் வீடியோ பதிவு பண்றதுக்கெல்லாம் போகிறீங்க போறீங்க. அவங்க பல இடம் பல பேர்கள்லாம் வார்த்தைகள் பேசலாம். ஆனா என்னோட வார்த்தைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எதிரி இருக்கான்.
கண்டிப்பாங்க.
அந்த எதிரியால என்னால ஒரு பாதை கூட வைக்க முடியல.
ஆமா.
அப்ப அவனை நான் காலை ஒடிக்கணும், கையை ஒடிக்கணும் அப்படின்னு என்னோட அகங்காரம்.
ஓ, அப்படி கூட இருக்குது. கா காலை ஓடினா ஒரு ஆங்காரம் போதும்.
ஆமா ஆமா, எங்க அம்மா சொத்து இருக்கு, எங்க அண்ணன் விட மாட்டேன்றான்.
ம்.
ஏ போ உனக்கு இல்லை அப்படின்னு சொல்றான்.
ஆ.
ஏ அவன் காலை ஒடிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப நான் செய்யற செய்வனே,
ஓ, அதுதான் இந்த படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் செய்வனே, அதுதான் செய்வனே.
அதுதான் செய்வேன்றீங்க.
எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை அதான் செய்வனே. வேற யாரும் நம்மளுக்கு வேணும்னு கொண்டு வந்து வைக்க போறது இல்லை.
கண்டிப்பா. ஆனா இப்ப வர மக்கள் என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் ஒரு பயம்தான் எல்லாமே.
ஆஹ் பயம் செய்வனேன்னா நூத்துக்கு நூறு உண்மையானதுன்னு நான் படிச்சு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆஸ்பத்திரிக்கு போறோம், சரியாகல, திரும்ப ஏன் அந்த ஆஸ்பத்திரிக்கு போறீங்க? உங்க ப்ராப்ளம் செய்வனே போகக்கூடாது.
மறுபடியும் மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிறாங்க.
அந்த ஆஸ்பத்திரியில வதில ஆஸ்பத்திரியில வதில ஆஸ்பத்திரியில போயிட்டே இருக்கிறீங்க.
ஆ
அவ அவங்க டாக்டருங்களுக்கு தெரிஞ்சதுதான் அவங்க செய்ய முடியும்.
ஆ
அவங்க போய் செய்வினைய போய் அவங்க என்ன செய்வாங்க? அவங்கள சொல்ல தெரியுமா? இது போற இடத்துக்கு வந்ததுன்னா தான் அந்த செய்வனை எதுல இருக்குன்றத சொல்ல முடியும்.
ஆ ஆ
இல்லைன்னா நாம சொல்ல முடியாது.
முடியாது.
அது ஒரு கருத்து. அப்ப செய்வன பாதிப்பு இருந்தால் உலகம் அழியும், நம்ம குடும்பம் அழியும், நம்ம மக்க புள்ள அழியும்.
ஓ
ஆசிரண்டுன்றோம், ஆசிரண்ட் ஆகல, செய்வனையாலதான் ஆசிரண்டு.
ஆ ஒரு சேவனைக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இப்ப ஒண்ணு இல்ல. இப்ப நானே வந்து ஒரு வண்டியில போய் ஒரு மை இருக்கு, அந்த மையை போய் நான் ஒரு வண்டியில போய் தடவை போறேன்.
ஆ
எட்டு நாள்ல அவன் ரோட்லயே அடிபடுறான்.
இப்படியெல்லாம் ஒரு நடக்குதாம் அது.
ஆமா, அது நூத்துக்கு நூறு உண்மை, பொய் கிடையாது.
ம்.
அவ பொய்யன்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அப்ப அதுக்கெல்லாம் வந்து நாலு லட்சம் வாங்குறாங்க, அஞ்சு லட்சம் வாங்குறாங்க.
ஆமா,
அது தேவையில்லைன்ற நானு.
தேவை கிடையாது.
ஆஹ் தேவையில்லை.
ஏன்னா மக்களை வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் சொல்ல முடியாது.
மக்கள் வந்து நம்மளை தேடி வர மக்கள் நல்லா இருக்கணும்.
ஆமா,
ரெண்டாவது வந்து அவங்க பெற்ற குழந்தைகள் நல்லா இருக்கணும், முன்னோர்கள் நல்லா இருக்கணும், குலதெய்வம் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
குலதெய்வம் வரல ஒரு வீட்டுக்குன்னா ஏன் தடைப்பட்டு நிக்கிது?
ம்.
அதை முதல்ல நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
இந்த இடத்துக்கு வந்து உடனே சொல்லுவாங்க குலதெய்வம் இல்லம்மான்னு.
ம்.
இன்னைக்கு ஏன் குலதெய்வம் இல்லை உனக்கு? குலதெய்வத்தை வாக்கட்டி வச்சிருக்க, அப்ப எப்படி குலதெய்வம் வந்து உன்னோட வீட்டுக்கு வரும்?
ஆ.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. குலதெய்வம் வரும் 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 எங்கிருந்து வரும்? குலதெய்வம் வாசல்ல போய் தான் மண் எடுத்து உனக்கு எதிரிக்கு செஞ்சு வச்சிருக்கு.
ம்.
அப்புறம் எப்படி குலதெய்வம் வரும்? அது முட்டாள்தனமா நம்ம யோசிக்க கூடாது.
கண்டிப்பாம்மா.
அங்கம் பங்காளி இருக்கிறாங்கன்னா அங்கம் பங்காளி சிறப்போட போனா அருமையா இருக்கும் கோயிலு. இப்ப பிரச்சனைகள் வந்து வந்து பிரியுது அப்படின்னா அங்கம் பங்காளி பூசை எப்படி போகும்?
ஆ. ஓ, அது பிரச்சனைகள் வர்றதுக்கு தான் அப்படி இதாகிட்டு இருக்கும், தடை பண்ணிட்டு இருக்கும்.
போகாது, தடைப்பட்டு நிற்கும். அந்த தடையை நிவர்த்தி செய்யணும்.
ஓகே.
நிவர்த்தி செஞ்சா அதுக்கு ஒரு கன்னி சீட்டு இருக்கு.
ம்.
அந்த கன்னி சீட்டுல பூசைகளை செய்து அவங்களோட குடும்பஸ்தானத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே ஜெக சோதியா வரும்.
கண்டிப்பாம்மா.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது என்ன? அந்த கன்னி சீட்டுக்கு வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூ, செவ்வாய்க்கிழமை மல்லிகைப்பூ, அமாவாசைக்கு மல்லிகைப்பூ போதுமானது. நாம சாப்பிடக்கூடிய ஊணு ஒரு கிண்ணத்துல வச்சாவே போதும்.
இவ்வளோ விஷயம் இருக்குது, எது எதுலையோ பண்றது.
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நான் ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை இப்ப நான் போட போறேன். என் மக்களுக்கு வந்து ரொம்ப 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 பயங்கரமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
சொல்லுங்க, என்ன பண்றீங்க சொல்லுங்கம்மா.
அந்த சந்தோஷமான விஷயம் என் மக்கள் அருமையாக வரட்டும், நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
அப்ப இந்த என்ன அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம் இல்லைங்களா? இந்த ஒரு டப்பா மை வந்து உலகத்துல கொடுக்கக்கூடியது ஐம்பதாயிரம் கொடுன்னு சொல்லி கேட்கறாங்க.
இந்த ஒரு டப்பா மையம் ஐம்பதாயிரம் கொடுங்க.
இந்த ஒரு டப்பா ஒரு டப்பா மை ஐம்பதனாயிரம் கொடுன்னு சொல்லி கேட்கறாங்க.
ஆ.
இப்ப இந்த இந்த டப்பால கொடுக்கறது சர்வவசிய மை.
ஆ.
இந்த டப்பால கொடுக்கறது நம்மளுக்கு தொழில் வசிமை.
ஓ, இதெல்லாம் தொழில் இருக்குது.
ஆமா, இது தொழில்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சேவனையை நீக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த அம்மாவோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர் போயிட்டே இருக்குது. இந்த நம்பர் இந்த இடம் அப்படின்ற இந்த அம்மாவே உங்களுக்கு சொல்லுவாங்க. சேவனை தொடர்ச்சி அடிக்கிறதுக்கு அப்படின்றத உங்களுக்கு நல்லபடியா உங்க உடம்ப உங்க பிரச்சனைகளை எல்லாம் நீக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த அம்மாவோட நம்பர் வந்திருக்கிறேன். இந்த அம்மாவுக்கு கால் பண்ணி எப்படி அதுக்கு வழிமுறை பண்ணணும், எந்த மாதிரி நடைமுறைகள் நடத்தணும் அப்படின்றத இந்த அம்மா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம திருக்கோயிலூருக்கு வந்திருக்கிறோங்க. இந்த திருக்கோயிலூர்ல இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கிறது கேரளாமா.
ம்
இந்த கேரளாமா கிட்ட என்ன கேட்க போறோம் அப்படின்னா இன்னைக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம கேட்க போறோம்.
ம்
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்றத மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
இன்னைக்கு வந்து என் என்னுடைய மக்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக பதிவு போட போறோம்.
சரிங்க
அதே மாதிரி வந்து என்னை வந்து முத முதல்ல வந்து வெளிப்படுத்தி கொண்டுட்டு வந்தது செந்தில் சார் அவர்கள். அந்த செந்தில் சார் அவர்களை நான் எப்போதும் மறக்க மாட்டேன்.
சரிங்கம்மா.
செந்தில் சாருக்கு அடுத்தது தான் சார் நீங்க எனக்கு ரெண்டாவது யூடியூப் எடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆ
அதனால வந்து உங்களையும் நான் மறக்க மாட்டேன், நன்றியோட இருப்பேன். ரெண்டாவது வந்து நம்மளோட மக்கள் வந்து என்ன தேடி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பல கஷ்டங்கள் பல பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு, அதனால தேடி வராங்க.
நீங்கள் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கஷ்டத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கஷ்டம் இருக்குது, எல்லார் வீட்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அந்த கஷ்டத்தை இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்குக்கு போகிறாங்க, இல்லைன்னா அவங்க குறையில தேக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வங்ககிட்ட போய் கேட்குறாங்க. இப்போ அப்படின்னா இப்போ உங்ககிட்ட வந்த மக்களுக்கு இப்போ என்ன கோசம் இப்போ கேட்க வந்திருக்கிறாங்க ஏற்கனவே அப்படின்ட்டு அதை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
என்ன என்னோட மக்கள் வந்து என்ன தேடி வந்திருக்கிறது முக்கியமா வந்து நோயை பத்தி தேடி வருவாங்க.
உன் நோயை பற்றி தேடி வந்து
ஆமா, அவங்களோட உடம்புல என்னென்ன நோய்கள் இருக்கு, அந்த நோய்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய் சரியாகாதவங்க அனைத்து பேரும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இது போல சரியாகலாமா, எனக்கு நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும், மாங்கல்ய பிச்சை கொடுக்கணும் அப்படின்றத ஓப்பனா உடைச்சு பேசிடுவாங்க.
சரிங்க. ம்
அதே மாதிரி வந்து என் மக்கள் வர்றவங்களுக்கு அனைத்து பேர்த்துக்குமே நான் தீர்வு தான் செய்து கொடுத்துருக்கிறேன் தவிர கெட்டதை செய்து கொடுத்தது இல்லை.
ஓப்பா
அதே மாதிரி என் மக்களுக்கு வந்து எங்க அம்மா மூலியமாக நான் வந்து கேரளா மூலிகை நிறைய கொடுக்குறேன்.
ஓ இப்போ வந்து அம்மா மூலியமா இயற்கை மூலியமும் கொடுத்துருக்குறீங்க.
கண்டிப்பா ஆன்மீகம் செய்யறோம், அருள்வாக்கும் பண்றோம், நோய்களையும் தீர்க்கிறோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் பண்ணுறீங்க, அருள்வாக்கும் பண்ணுறீங்க, இயற்கை மூலிகையும் கொடுக்குறீங்க.
ஆமா,
இப்போ இன்னும் இதுதான் நம்ம மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்த்தீங்கன்னா நிறைய நோய் நொடிகள் இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அது வந்து ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கும், பெரிய பிரச்சனை கூட தீராமல் இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்றத மக்களுக்கு இது வரைக்கும் குணப்படுத்துறதை ஏதாவது மக்கள் தெரியப்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு?
நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் நன்றி சொல்லியிருக்கிறாங்க. முந்தா நாள் கூட வந்து ஒருத்தவங்க ரொம்ப சீரியஸு, அவங்கள வந்து காப்பாத்தி விட்டுருக்கேன். அவங்க இன்னைக்கு காலையில வந்து எனக்கு கோடிக்கணக்கில் நன்றி வாழ்த்துக்கள். காலையில அவங்களோட வாழ்த்துக்கள் தான் நான் எழுந்திருச்சேன்.
ம்
அதனால அவங்க எழுந்து நான் எழுந்திரிச்சு நடக்கிறேம்மா, எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு அவங்க பேசவே வரேன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த பதிவுக்கு உங்களை எல்லாருமே நான் வர வைக்க ரெடியாவே இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக
அதனால வந்து எல்லா மக்களும் வந்து என்கிட்ட நான் உயிர் பிச்சை கொடுக்குறேன்.
கண்டிப்பாக.
எல்லா என் என்னோட மக்களுக்கு உயிர் பிச்சை நான் கொடுக்குறேன். அதனால எனக்கு பணம் காசு முக்கியம் கிடையாது.
எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து தூக்கிட்டு போங்க, சரிப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க.
நல்லது. ம்.
ஆனா சரிப்படுத்த முடியில்லாதவங்க கவலைப்பட தேவையில்லை.
ஓ, கவலைப்பட்டால
என்னோட ஆலயத்துக்கு வந்தா கவலைப்பட தேவையில்லை.
நல்லதும்மா,
எப்பேற்பட்ட நோய்களும் அலசர்ல இருந்து, கேன்சர்ல இருந்து, கட்டியில இருந்து, உடல் பிரச்சனையில இருந்து அனைத்துமே நான் மூலிகை கொடுக்குறேன். அந்த மூலிகை வந்து என் மக்கள் உயிர் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த உயிர் வாழ்றதா நான் நினைச்சிட்டு இருக்கேன் தவிர மற்ற எந்த பெருமையும் எனக்கு கிடையாது. மக்கள் நல்லா இருக்கணும், நல்லபடியா இந்த இடத்துல வந்து வாக்கு கேட்கணும், நல்லபடியா வந்து அவங்கள குணப்படுத்தி விடணும். புருஷன் முன்னாடிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்த்து விடணும்.
நல்ல விஷயம்மா. ஏன்னா எல்லார் வீட்லேயும் அதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ சில வீட்டில் பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டினா அதிக பிரச்சனையும் போயிட்டு இருக்குது. அதுவும் ஒரு பிரச்சனையும் போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா இன்றைக்கினா அதிகமாக ஓடிட்டு இருக்குது. இப்போ மக்களோட பிரச்சனைங்க இது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு பெரிய விஷயமா ஓடிட்டு இருக்குது இன்னைக்கு. அதனால இப்போ அவங்கள குறைகளுக்கு தீர்க்கிறதுக்கு நீங்கள் மூலிகை மருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அதனால இப்போ மூலிகை மருந்துனால கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா அப்படின்றது அது. ஏன்னா அதுவும் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நம்ம மூலிகை மருந்து அருவாக்கு சொல்கிறாங்களே, மூலிகை மருந்து கொடுக்குறாங்களே, இப்போ நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்களாம்மா? இப்போ இருக்கிற நேரத்துக்கு அதான் எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல போய் நான் வாங்குறேன் அப்படின்னா அந்த மூலிகை நல்லதா கெட்டதான்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற நடைமுறைக்கு அதை தான் கேட்குறாங்க எல்லாரும். அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி அப்படின்றத இப்போ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த மூலிகை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்குதா அப்படின்றத சொல்ல முடியுமா?
இதை வரைக்கும் நான் கொடுத்த மூலிகையில உயிர் காப்பாத்தி நன்றாக குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ந்துட்டு வராங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஏன்னு கேட்டா குழந்தையில இருந்து, குழந்தை பாக்கியத்துல இருந்து, செய்வனையில இருந்து எல்லாமே மீட்டு கையில கொடுக்குறேன்.
பரவாயில்லம்மா. இப்போ சிறியவங்க வந்து பெரியவங்க மீண்டு வந்திருக்கிறாங்கன்றீங்க.
கண்டிப்பா எல்லாமே மீண்டு மீண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
நல்ல விஷயம்,
அவங்கள நோக்கி அவங்கள நோக்கி போகும்போது அவங்க மூலியமா அவங்க மூலியமா எனக்கு ஆட்கள் வந்துட்டே இருக்கிறாங்க.
பரவாயில்ல. இப்போ ஒன்று குணப்படுத்திங்கன்னா ஒன்று ஒன்றா உங்களுக்கு படிப்படியாக ஏறிட்டு வருது.
ஆமா, அது போல ஆடு மாடு சொத்து சுகம் இது இத்தனைக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளையும் தீர்க்கிறேன்.
கேட்டுக்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு அப்படின்றத இந்த அம்மா வந்து கேரளா அம்மா சொல்லிட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கேரளா அம்மா வந்து எல்லா தீர்வுக்கும் உண்டு அப்படின்றத நம்ம கேரளா அம்மா சொல்லிக்கிறாங்க. இப்போ அந்த என்னென்ன மூலிகை இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் அம்மா இந்த கடை இடம் எங்கே இருக்குது அப்படின்றத மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
இந்த இடம் வந்து திருக்கோயிலூர் மணம்பூண்டி ஆதிபராசக்தி நகர் வரதராஜ பெருமாள் கோயில் ஊராட்சி தண்ணி டேங்கு எதிர்ப்பு.
கண்டிப்பாம்மா.
இதுதான் என்னோட அட்ரஸ்.
உங்களோட நம்பரை அப்படியே சொல்லிட்டீங்கன்னா போதும்.
எங்களை என்னோட நம்பர் வந்து அங்க பாப்பாட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
ஓகே, சரி, நான் அதை சொல்லிடுறேங்கம்மா. இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வச்சிருக்கிற ஒவ்வொரு தெய்வமும் வச்சிருக்கிறீங்க.
ம்
இப்போ இந்த ஒவ்வொரு தெய்வமும் பார்க்குறது ஒரு ஆக்ரோஷமா ஒரு இதாக இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பயத்தோட இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இங்க வந்தாவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்கள் பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு பயம் வரும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க வச்சுக்கிறீங்க ஒவ்வொரு தெய்வத்தை பேர் சொல்ல முடியுங்களா?
இது வந்து எச்சினி. இவங்க வந்து எச்சினி.
ம்
இவங்களுக்கு வந்து ஆடையே கிடையாது. இவங்களுக்கு ஆடை உடுத்தோம் அப்படின்னா அந்த ஆடையை தூக்கி கடைசிட்டு தான் வதலி வேலை செய்வாங்க.
சரிங்க.
இவங்களுக்கு ஆடை நம்ம வைக்க முடியாது. இவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, கோட்டர் வச்சிருக்கேன் பாருங்க, சுருட்டு வச்சிருக்கேன், ஸ்வீட் வச்சிருக்கேன், கருவாடு சுட்டு கொண்டு வந்து வச்சிருக்கேன் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நான் வீடியோ பதிவு போடுறோம், இவங்க வந்து அட்டகாசம் பண்ணிட்டா என்ன செய்யறது அப்படின்றத வச்சுதான் இன்னைக்கு கருவாட்டிலே அடக்கி வச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு வீடியோ எடுக்க வரைக்கும் இந்த கருவாட்டில் நான் அடக்கி தான் ஆகணும் இவனை.
ஓ, இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் நீங்க அதை அடக்கி வச்சு தான் ஆகணும்.
ஆமா, அடக்கி தான் ஆகணும். என்ன இல்லைன்னா அந்த வீடியோ வந்து என்ன பண்ணுமா, அவன் அத்தனையும் பண்ணிடுவான். நம்மளோட முகத்தை எல்லாத்தையுமே அழைச்சிருவான்.
ஓ, அப்போ அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும்.
முகத்தை புண்ணுமே அழைச்சிருவான். என்னென்ன பண்ணணும், இவன் என்னென்ன நினைக்கிறானோ அத்தனையும் பண்ணிடுவான்.
ஆ
செந்தில் சார் வந்தாரு, வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. செந்தில் சார் தான் அவன் வீடியோவை எடுத்துட்டு இருந்தாரு. செந்தில் சார் வந்து வீடியோ கடைசி எடுக்கும்போது இவன் போய் உள்ளார பூந்துக்கிட்டான்.
ஆ
அப்ப நான் வந்து பூசைகளை செய்தேன்.
ஓ
பூசைகளை செய்துட்டு நான் இவனை கெட்டாமலே விட்டுட்டேன். அதை கம்ப்ளீட்டா அவர் எடுத்தது ஆறு பதிவுமே ஆறு பதிவுமே க்ளோஸ்
ஓ, எடுத்த பதிவு ஆறு பதிவும் க்ளோஸ் ஆயிரும்.
க்ளோஸ். மறுபடியும் அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சாரியம்மா சாரியம்மா அப்படின்றாரு. பரவாயில்ல வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நான் கொடுக்குறேன் பேட்டி அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் பேட்டி கொடுத்தேன். அது இப்போ இவனை கருவாடு சுட்டு அடக்கி வச்சிருக்கேன்.
ஓ சரிங்கம்மா.
இவன் பெண்ணாத சேட்டை அவன் பண்ணுவான்.
அடுத்ததா ஆ
இவன் எவனால எதுக்கெல்லாம் பலம் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும், ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
எவனால எதுக்கெல்லாம் பலனாகுது, இவனை எதுக்காக வச்சிருக்கிறாங்க, இந்த சாமியம்மா எதுக்காக இவனை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவனால வந்து பல கோடி மக்கள் பிழைக்கிறாங்க.
ஆ அதை சொல்லுங்கம்மா. ம் ஏ பார்க்கறதுக்கே ஆக்ரோஷமா இருக்குது.
இப்ப ஆமா, ரொம்ப வந்து இழுத்துட்டு நொடிப்பு இழுக்குது, நொடிப்பு இழுக்குது அப்படின்னா அந்த நொடிப்புக்கு வந்து இதை இல்லை ஒரே ஒரு சொட்டு மட்டும் அந்த நொடிப்பு இழுக்கிறவங்களுக்கு கொடுத்தா போதும், அப்படியே அவன் அந்த நொடிப்பை நிறுத்திடுவான்.
ஓ
அவனுக்கு தேவை குவாட்டர் பாட்டிலு, சுருட்டு, அவனுக்கு பூ எப்பயும் இருக்கணும், கருவாடு இருக்கணும், மீன் இருக்கணும், முட்டை இருக்கணும், எல்லாம் கவிச்சும் இருக்கணும். ஆனால் உயிரை காப்பாற்றி கொடுக்கக்கூடியவன் இவன். கெட்டது மட்டும் செய்ய மாட்டான், உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுப்பான். அந்த உயிரை காப்பாற்றி கொடுக்கறதுனாலேயே நிறைய பேர் வந்து வாழ்த்தி வாழ்த்தி போட்டோ கூட எடுத்துட்டு போறாங்க. அந்த போட்டோவில் அப்படியே மறைஞ்சு போயிடுறான். அவங்களே வந்து செல்லில் போட்டோ எடுக்கிறாங்க, அந்த செல்ல போட்டோவோட மறைஞ்சு போயிடுறான். இவனால வந்து உலக மக்கள் ஆணு பெண்ணு, பெண் குழந்தை, ஆண் குழந்தை, குடும்பஸ்தானங்கள் அனைத்து பேத்துக்குமே நல்லது செய்து கொடுக்குறான்.
ஆ நல்லது செய்யக்கூடிய இப்போ இந்த தெய்வத்தோட பேர் என்னன்னு சொல்லு கரெக்டாக.
இந்த தெய்வத்தோட பேரு வந்து எச்சினி.
லட்சுமி.
சரிங்கம்மா. இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க தெய்வத்தை என்ன சொல்லுங்க?
கருமாரி கருமாரி வந்து இவங்க உயிரோடைய சிலைய செய்தது.
இப்போ என்னங்க எப்போ பார்த்தாலும் நம்ம வளையலோட தான் இருக்கிறாங்களாம்மா? அது
ஆமா, இவங்களுக்கு தேவை வள அலங்காரம் தான்.
வளையல் அலங்காரம் தான்,
ஆமா, இவங்களுக்கு தேவை வள அலங்காரம் தான். இவங்களுக்கு பூ இல்லாத இருக்க மாட்டாங்க.
பூ இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் பூ இல்லை, ஒரு நாள் பூ இல்லை அப்படின்னா இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா என்ன ரொம்ப தடை பண்ணி வைப்பாங்க.
ஓ, தடை பண்ணி வைக்கணும்.
ஆமா, அதுக்கு பயந்துகிட்டே கெட்டி கட்டி கெட்டி கட்டி போட்டுட்டே இருப்பேன்.
ஓ
அதனால இவங்க சக்தி வாழ்ந்த மங்கை. இந்த மங்கை வந்து கோயிலு கட்டுறதுக்கு இன்னும் எனக்கு உத்தரவு தரல.
சரிங்கம்மா.
உத்தரவு கொடுத்தாதான் இந்த மங்கைக்கு நான் கோயில் கட்ட முடியும். அதே மாதிரி வர மக்களுக்கு எல்லாருக்கும் நோய் நொடிகளை தீர்க்கிறேன்.
ஆ
கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்க்கிறேன்.
சரிங்க.
குடும்பத்துல மாமியா மாமனாரு நாத்தனாரு இவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறேன்.
ஆ
சொத்து சுகம் அண்ணன் தம்பி பாகங்கள் பிரிஞ்சு சொத்து சுகம் நடக்குது, கோர்ட்டு வழக்கு நடக்குது, கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன், விடுதலை ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை விடுதலை பண்ணி கொடுக்குறேன். எல்லாருக்கும் சண்டை சாடி இல்லாமல் போகிற மாதிரி விடுதலை பண்ணி கொடுக்குறேன். கோர்ட்டு கேஸ் அண்ணன் சொல்லு எனக்கு தான் ஜெயிக்கணும், உனக்கு ஜெயிக்க கூடாது அப்படின்னு அவங்க பேசலாம், கோவத்துல பேசலாம். ஆனா இருந்தாலும் நல்லது ரெண்டு பேர்த்துக்குமே நல்லதே செய்யணும், நல்லபடியா சொத்து சுகம் பிரியணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைகளை வைத்து செய்து கொடுக்குறேன். ஆண்டவனை கூட வச்சு நான் செய்து கொடுக்குறேன். அதே மாதிரி செய்வனை எடுக்கிறோம்னா பழி கொடுத்து தான் நான் செய்வனை எடுக்கிறேன்.
ம் சரிங்கம்மா. சரிங்கம்மா. இப்போ அடுத்தது இப்போ தெய்வங்கள் சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ நம்ம அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ ஓகேங்கம்மா.
கண்டிப்பா.
ஓகே நேயர்களே, இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அடுத்த நாள் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் முழு வீடியோ பார்க்குறவங்க என்னோட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே.